அனைவருக்கும் வணக்கம். காலத்தின் தேவையும் கட்டாயம் கருதியும் ஒரு லைவ் ஒன்று போட வேண்டிய ஒரு தேவைப்பாடு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் இந்த லைவை போடுறோம். என்னென்னு சொன்னால், பல காலமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக இந்த பாதைகள் எதுவுமே எந்த ஒரு அரசியல் கட்சியாலேயோ அல்லது எந்த அபிவிருத்தி திட்டத்துக்கு கீழோ புனர் அமைப்பு செய்யப்படலை. இந்த வீதிகளை பார்த்தா இதில் பயணம் செய்கிற மக்கள் எவ்வளோ துன்பத்தை அனுபவிப்பாங்கன்றது உங்களை எல்லாருக்கும் விளங்கும் நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் பள்ளம் படுகொலியாக மட்டும்தான் இருக்குது இந்த வீதி எல்லாமே.
மழை காலங்களில் போகிறது
மழை காலங்களில் இதில் நான் அந்த முன்னுக்கு ஒரு இடம் பாரு நான் காட்டுறேன். அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு எந்த உயரம், நான் அஞ்சடி எட்டாங்குளம் உயரம் உள்ள ஆள், எந்த இடுப்புக்கு கிட்டத்தட்ட தண்ணி நிற்கும். இந்த வீதியால் எங்களோட பாடசாலைக்கு போகிற பிள்ளைகளெல்லாம் போக வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. அப்போ அதை நாங்கள் பார்த்து நிறைய தடவை பார்த்து கவலைப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, எங்களோட பிள்ளைகள் ஷூவெல்லாம் கழட்டி கையில் எடுத்துட்டு பேக்கை தூக்கி தலையில் வச்சுட்டு அங்கே கடந்து போய் ஸ்கூலுக்கு போய்த்தான் பேக் போ ஷூவை போட வேண்டிய ஒரு நிலை எங்களோட சனத்துக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு இருக்குது. ஆனால் இதை எத்தனை இடத்துக்கு தெரியப்படுத்தினாலும் யாருமே அதை கவனத்தில் எடுக்கவும் இல்லை, ஒருத்தரும் ஒன்றும் செய்து தரவும் இல்லை. இதுக்கு சம்மந்தமாக பிரதேச சபையிலிருந்து பிரதேச செயலகம் எல்லாத்துக்குமே கடிதம் கொடுத்துருக்கோம் கடிதம் கொடுத்துருக்குறோம். ஆனால் ஒருத்தரும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஆனால் அதால் இந்த லைவை போடணுமென்ற ஒரு முடிவுக்கு எடுத்து நாங்கள் இந்த எல்லாரும் பார்க்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் பார்ப்பேன். பார்த்தா இந்த ரோட்டு அருமை உங்களுக்கு விளங்கும். எத்தனை அரசியல் கட்சி வந்துட்டு எத்தனை அரசாங்கம் வந்துட்டு, ஆனால் எந்த அரசாங்கம் வந்தாலும் எந்த அரசியல் கட்சி வந்தாலும் இந்த எங்களோட மக்களுக்கு கிடைச்ச வெறும் வாக்குறுதிகள் மட்டும்தான். தேர்தல் கால வாக்குறுதி, உங்களுக்கு இந்த வீதி போட்டு தரப்படும், அவ்வளவுதான். ஆனால் தேர்தல் முடிஞ்ச வரையும் ஒருத்தர் வர மாட்டாங்க.
வீட்டு மக்கள் யார் யாராலும் தெரியாது.
மக்கள் யாருன்னு தெரியுமான்னு தெரியாது. கேட்டால் நாங்கள் வீதியை பாஸ் பண்ணினாங்க, எப்படியும் கூட வீதி இல்லாமல் போயிட்டுது, அது என்ன நடந்துன்னு தெரியுது இல்லை. ஆறால் அந்த வீதி வீதிக்கு வந்த திட்டம் ஆறால் தடை செய்யப்பட்டது ஒன்றும் எங்களுக்கு தெரியாது, இப்படி தான் சொல்லுவாங்களே தவிர, ஆனால் இதை செய்யணுமென்று யாருமே முயற்சி எடுக்கலை. எத்தனை அரசியல்வாதி, எத்தனை அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாத்துலேயும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இடமாக தான் எங்களோட அஞ்சாம் வட்டாரம், அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கோரளைப்பற்று வடக்கு இல்லை வடக்கு பிர வாகரை வடக்கு பிரதேச இந்த கிராம சேவர் பிரிவில் ஐந்தாம் வட்டாரம் என்ற ஒரு கிராமம்தான் இது.
அஞ்சாம் பட்டம் பாக பாக கிராமம்.
இந்த கிராமம்.